திசையும் புகழ் மணக்க.
Tisai T V.
நானும் சொல்லுவேனை பார்த்தாலே பார்வதி ஆண்டவனே சிவனாரே என்ன சாபம் தான் கொடு பகவானிடமதிலே
வேலை பார்வதிய ஆரே எடுத்து இடமதிலே
பார்வதியார் சொல்லுவாளா?
சொல்லுவாளா
ஆண்டவனே சிவனாரே, ஆண்டவனே சிவனாரே, என்ன வார்த்தையை நீ சொல்ல கேளா.
சிவனாரே சிவனாரே ஆண்டவனே சிவனாரே
ஹலோ ஹலோ ஐயா ஆண்டவனே சிவனாரே.
வார்த்தைகளை சொல்லை கேளோ.
ஆண்டவா பெருமானே, மூன்று சாபம் கொடுத்திடவா?
ஆண்டவா, ஆ கொடுத்தேன் அல்லவா?
இந்த மூன்று சாபத்திலே
ஆ சாமத்திலே
இந்த மூன்று சாபத்திலே கொடுக்கலாமா ஆண்டவா?
ஆ சாமத்திலே கொடுக்கலாமா?
உங்களை எப்போது காண்பேன்?
ஆ எப்பொழுது காண்பேன் ஐயா?
சிவபெருமானே, மூன்று சாபம் கொடுத்தலவா?
ஆ சிவபெருமானை. ஆமா.
மூன்று சாபம் என்ன சாபம் என்று கேட்கிறார்.
ஆ என்னையா சாமம்? ஆமா.
அப்பதான் பார்த்தார் பெண்ணே பெண்ணே பார்வதி, முதலாவது சாபம் அத்திபுர நாடுதலை மதுரை தர்க்கமணி ராஜமன்னன்.
பார்க்கிறார் பார்வதி. ஆ ஆ ராஜமன்னனுக்கு.
யாரியா, எந்த ஊரியா?
ஆ அத்திபுரம்
அத்திபுர நாடுதலை
நாடுதலை
தர்க்கமணி அரச மன்னன்.
ஆ ராஜ மன்னனுக்கு.
தார்காவளி பெண்ணவள்
ஆ பெண்ணவள்
இருவேர்களுக்கும் குழந்தையாக
ஆ குழந்தையாகவே
தாட்சியானியாக நீ பிறப்பாய்.
ஆ ஜாச்சாயானி பிறந்து
தாட்சியானாக நீ பிறக்கின்ற வேளையிலே இருபத்தோரு வயதிலே
ஆ பிறக்கின்ற வேளை ஆ இருபத்தோரு வயது.
உன் அப்பன்
ஆமா.
அவனை ஐம்பத்தாறு சித்தர்களை வரவழைத்து உன் கையிலே மாணிக்க மாலை கொடுத்து, இந்த மாணிக்க மாலை யார் கழுத்தில் விழுந்து விழுகின்றதோ அவன்தான் மனைவாளன் என்பார்.
ஆ சித்தர்களை வரவழைத்து ஆ கொடுத்து விழுகிறதோ ஆ மனைவாளன் என்று சொல்வார்கள்.
மனைவாளன் என்று சொல்கின்ற வேளையிலே
ஆ வேளையில்
அழகாகவே கிடகண்டம் அழகாகவே
அழகாகவே
ஐம்பத்தாறு சிற்றரசர்களும் சபை கூடி இருக்கின்ற வேளையிலே உன் கையிலே மாணிக்க மாலை கொடுத்து, இந்த மாணிக்க மாலை யார் கிணத்து போய் யார் விழுகின்றதோ மூன்று முறை பட்டத்து யானை மீது அமர வைத்து மாணிக்க மாலை கொடுத்து எரிய சொல்வார்கள்.
ஆ ஐம்பத்தாறு அரசர்களும் அம்மா வேளையில் ஆ கொடுத்து விட்டு ஆமா ஆ ஆ அமர வைத்து ஆ எரிகிறார்கள்.
அந்த மாணிக்க மாலை யார் கழுத்தில் விழுந்ததோ அவன்தான் அவர்தான் மணவாளன் என்று சொல்லும் பொழுது அப்பொழுது நான் ஆண்டி பண்டாரம் வந்து உன்னை மணமுடித்து செல்வேன்.
விழுகிற ஆ மணவாளன் சரி. ஆமா ஆமா. ஆ மனம் முடித்து செல்வேன் அம்மா.
தர்க்கன் கோட்டை உன்னால அழிய வேண்டும்.
அழிய வேண்டும்.
இது முதல் பிறவி.
ஆ
இரண்டாவது பிறவி
இரண்டாவது பிறவி ஐயா.
எந்த பிறவி?
ஆ
கலியுகம் மிகுந்ததினால் கலிய குறும்புகளை அடக்கி ஆள்வதற்காகவே
ஆமா கலியுகம் ஆ அட்டகாளியாக
இங்க இருக்கின்றாலே மணலி விளை ஊரதிலே.
ஆ உரதிலே மணல் ஆ திசை மணலி விலை.
எந்த ஊரியா? திசைவலை அருகாமல் இருக்கின்ற மணலி விளை. ஆ என் தாயானவள் முத்தார செல்வி மாரியம்மாள் உச்சினி மகாளி அட்டகாளியா இருக்கா.
ஆ ஆ முத்தார செல்வி ஆ மாரியம்மா உச்சி மகாளி. ஆமா அட்டகாளி இட்டு வருவாக.
கலியுகம் மிகுந்தனால் கலிய குறும்புகளை அடக்கி ஆள்வதற்காகவே
ஆமா அட்டகாளி இட்டு வராக.
இருக்கின்ற பொழுது மச்சரிசி வனமதிலே மகடாசுரன் ஆண்டு வருவான்.
சரி. ஆ
தேவர் என்றும் மாறாமல் செய்யாத இடுக்கமெல்லாம் செய்கின்ற வேளையிலே அவனை சம்காரம் செய்வதற்காகவே தூது செய்கின்ற துணை மகனாக சாட்டக்கார வைரவனாக வந்து பிறப்பேன்.
ஆ செய்து கொண்ட வேளையில் ஆ செய்வதற்காகவே ஆமா துணை மகனாகவே ஆ பிறப்பேன் அம்மா.
இது இரண்டாவது பிறவி.
ஆ இது இரண்டாவது பிறவி.
மூன்றாவது பிறவி எப்படி இளவன் எப்படி பிறக்கணும்?
மூன்றாவது பிறவி எப்படியா? ஆமா.
மூன்றாவது பிறவி எங்க பிறக்கிறான்?
ஆ எங்க?
எங்க பிறக்க வேண்டும் அல்லவா?
ஆ
மூன்றாவது பிறவியது
பிறவியது
ஐயா பிறவியது
பிறவியது
ஐயா மூர்த்தி தில்ல வனமதிலை ஐயா மூவாரோடு அப்படியே களமதிலை ஏ தேவர் சூட்ட களமதிலை ஐயா களமதிலை
அதில்லை வனமதிலே மூவாரடிய களமதியிலே கடமதியிலே ஐய கடமதியிலே
தில்லைவன காடதிலை
தேவர் சுட்ட கடமதியிலே
அப்படியே
அங்க தில்லைவான காடதியிலே ஏ
பேச்சியாக நீ பிறந்து நீ பிறந்து பிணமுஞ்சோறும் திம்பாயடி பார்வதிக்கு ஒன்று சாபமது அந்த விமோசனத்தை ஐயா பகவானும் அதை சொல்லும் வேலை ஐயா அந்த வார்த்தை ஐயா காதில் கேட்டு ஐயா அம்மன் சக்தி ஐயா பார்வதியால் ஐயா ஆண்டவனே சிவனாரே ஆண்டவனே சிவனாரே உன்னை விட்டல்லவோ உங்களை தான் பிரிந்து ஒரு நாளும் ஒரு நிமிஷம் தனியாக இருப்பதில்லை.
ஐயனை பிறந்து ஐயனை பிறந்து கனவஜரும் தும்பாயடி பார்வதிக்கு தாவமது எந்த சந்தை பகவானும் சொல்லும் வேளை அந்த வார்த்தை காதில் கேட்டு அம்பச்சடி பார்வதியா ஆண்டவன் சிவனாரே சிவனாரே விட்டல்லவோ தாண்டிருந்து உருவிட்டு இருப்பதில்லை
பார்வதியால் சொல்லுவேளை ஆண்டவா சிவபெருமானே மூன்று சாபத்தை கொடுத்துடவா, மூன்று சாபத்துக்கு உண்மை சேர்த்து கொடுத்திடவா.
சொல்லும் வேளை ஆ சிவபெருமானே கொடுத்தீர்கள் அல்லவா? ஆமா.
அதனால் ஒரு நாளும் ஒரு பொழுதும் ஒரு நொடியிலும் உங்களை விட்டு நான் பிரிய மாட்டேன்.
ஆ ஆ ஒரு நொடியிலும் பிரிய மாட்டேன் ஐயா. ஆமா, பிரிய மாட்டேன்.
சிவன்ல பாதி சக்தி, சக்தியில பாதி சிவன்.
ஆமா, சிவன்.
ஆ உமக்குள் நான் பாதி, எனக்குள் நீர் பாதி.
ஆமா ஆமா, எனக்குள் நீர் பாதி. ஆ
ஆகையினால் உம்மை விட்டு நான் பிரிய மாட்டேன்.
ஆ பிரிய மாட்டேன் ஐயா.
இப்போ சாபத்தை கொடுத்துட்டே என்ன செய்வது ஆண்டவா?
ஆ கொடுத்து விட்டீர்கள், ஏது செய்வது? ஆ சரி.
அதான் சொல்வார்கள், கணவன் மனைவியும் அன்போடு பகிர்ந்து தெளிந்து ஒன்றுக்கு ஒன் அறிந்து புரிந்து விட்டு கொடுத்து வரணும்.
ஆமா, மகிழ்ந்து. ஆமாம் ஆமாம். ஆ உன் அறிந்து புரிந்து நடக்க வேண்டும். ஆமாம் ஆமாம், விட்டு கொடுத்து வரணும்.
எடுத்தான் கவுத்தான் இருந்தால் கடைசியில் என்ன ஆகும்?
ஆ ஆ போயிடும் அப்படி. ஆமாம்,
எங்கே போயிருக்கும்?
இருவருக்கும் இதாகிக்கும்.
ஒன்று பிரிவாங்க, எல்லாம் இவன் அடிச்சு அவன் அடிக்க, இவன் அடிக்க, மாற்றி அடிச்சு
ஆமாம், அதான் சண்டை வரும், பேச்சுவார்த்தை மாதிரி வரும்.
பேச்சுவார்த்தை நிற்காது, அடிப்படி சண்டையாக இருக்கும்.
அடுத்தால் அடிப்படி சண்டை வரும். ஆமாம், அடிப்படி சண்டை ஆயிரும், அவ்வளோதான்.
ஆ ஒரு ஒரு என்ன ஒற்றுமை வேணும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
ரெண்டு வாணியும் முதிரும் ஒற்றுமையாக இருக்கணும் ஐயா.
ஆ ஒற்றுமையாக இருப்போம்.
ஒற்றுமை சேர்க்காதான்.
ஆமாம், சேர்க்கை. ஆ ஆ இதுதான் சேர்க்கை.
ஆ மாடு எப்படி இருக்கு சேர்க்கை? ஆ உன் போல போகணும்ல ஐயா. ஆ குதிரை குதிரையா குதிரை உன் போல இருக்கலாம்.
ஆ
உங்களை திருக்கிறதுக்கு பல பேர் கப்பம் கட்டுறாங்க.
ஆமாம்,
என்ன செய்ய? ஆ திருக்கிறாங்க.
திருக்கிடுவாங்க.
இந்த வருஷம் நிற்கா இதையும் திருக்கணும் திருக்கிறாங்க.
சரி.
ஆ பணத்தை கொடுத்து அடிக்க அடிச்சு பார்க்காங்க. ஆ ஆதலால் போக மாட்டார்களா?
ஆ சரி.
ஆ என் நம்பிக்கை இருக்குதா? அடுத்தது எங்கேயும் போக அழகாகவே
அழகாகவே.
பார்வதி பார்த்தா, ஆண்டவா,
சரி. ஆண்டவா.
ஆனால் நீ சாபம் கொடுத்த ரைட்டு தான்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் சாபம் கொடுத்த கை நாளை எனக்கு வர வேண்டும்.
கையினாலே ஆ வர வேண்டும்.
என்ன வர வேண்டும்?
ஆ என்னய்யா?
குழந்தை வர வேண்டும், மதுரை வர வேண்டும்.
ஆமாம். ஆ மதுரை வர வேண்டும் ஐயா.
அது எப்படி வேண்டும்?
ஆ
கணவன் இல்லாத கை குழந்தை
ஆமாம், புருஷன் இல்லாத புத்திரன்.
புத்திரன்.
ஆமாம்.
எப்படி கேட்க பார்த்தையா?
ஆ அது வேணும்.
ஆ கணவன் இல்லாத கை குழந்தை, புருஷன் இல்லாத புத்திரன் எங்க கிடைக்கும்?
புருஷன் இல்லாத புத்திரன். ஆமாம், கணவன் புத்திரனும் வேணும். அது எங்கே கிடைக்கும் ஐயா?
அப்போ கிடைக்குமா? இப்போ கிடைக்கும்.
ஆ இப்போ கிடைக்கும்.
இப்போ இன்ஜெக்ஷன்.
ஆமாம், இன்ஜெக்ஷனை போட்டு எடுத்துட வேண்டியது.
ஆ குழந்தை இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
முக்கு முக்கு ஆஸ்பத்திரிக்கு கரு தரிச்சு மையம்.
ஆஸ்பத்திரியில் போய் ஊசியை போட்டுற வேண்டியதான்.
ஆ கருத்தரிப்பு மையம்.
ஆமாம்.
எப்படி முக்கு முக்கு ஆஸ்பத்திரி.
ஆ ஆஸ்பத்திரியில்
அம்மா அப்படியா ஆக்கிருமா?
ஆக்கிடுவோம் ஏன் அப்படிதான். ஆ
ஆ அப்படி
போகலாம். கருத்து கருத்து மையத்துக்கு ஆய் போகலாம், கூட்டு போகலாம் வாணிய. ஆ அப்படி இருக்கின்ற வேளையிலே கணவன் இல்லாத கை குழந்தை, புருஷன் இல்லாத புத்திர வேண்டும் என்பதாக கேட்கின்ற வேளையிலே
வேலை ஆ கை குழந்தை, ஆமா புத்திரன் வேணும் கேட்கின்ற வேளையில்
கணவன் இல்லாத கை குழந்தை கை கோல கை கோல கரைக்கண்ணனை தரவு வேண்டும் தரவு வேண்டும்.
கை குழந்தை குழந்தை கை குழந்தை கை குழந்தை
கை கோலதை
கரகண்டனை தரவும் வேண்டும் தரவும் வேண்டும். ஏ
புருஷன் இல்லாம திறந்த.
புத்திரந்த.